அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம பார்க்க போறது இந்திய அரசியல் அமைப்பின் சட்ட திருத்தங்கள். இப்ப நம்ம குரூப் 1 மற்றும் குரூப் 2 தேர்வுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கோம். சோ அதன் காரணமா வந்து பாத்தீங்கன்னா குரூப் 2 தேர்வு 2018ஆம் ஆண்டிற்கு நவம்பர் 11ஆம் தேதி வரப்போகுது. ஓகேங்களா? சோ அந்த தேர்வுல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக 2 அரசியலமைப்பு சட்ட திருத்தமாவது கேட்பாங்க. ஓகேங்களா? சோ மினிமம் 2 இருக்கும். சோ அந்த மினிமம் 2 வந்து நான் இப்ப சொல்ல போற டாபிக்ல இருந்து தான் வரப்போகுது. நான் இப்ப சொல்ல போறத கவனமா பாத்துட்டு வாங்க. கண்டிப்பாக 2 கொஸ்டின் நம்ம அடிக்கலாம். ஓகேங்களா? சோ 2 கொஸ்டின்ங்கிறது 3 மதிப்பெண். சோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. 3 மதிப்பெண்கள்ல வாழ்க்கையை புரட்டி போட்ட சம்பவத்தெல்லாம் நான் பார்த்திருக்கேன். சோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரி, 100 அரசியல் திருத்தங்கள் இருக்கு. ஓகேங்களா? சட்ட திருத்தங்கள் 101 இருக்கு. ஜிஎஸ்டி வரைக்குமே இருக்கு. ஓகேங்களா? இந்த ஜிஎஸ்டிக்கு அப்புறமும் இருக்கா அப்படின்னா வந்து முத்தலாக் இந்த மாதிரி எல்லாம் நம்ம பார்க்கணும். 377 ஆர்டிகிள் இதெல்லாம் நம்ம தனியாவே பார்க்க வேண்டியது இருக்கு. ஓகேங்களா? சோ அதெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்க்கலாம். ஆனா வந்து இப்ப நம்ம பார்க்க போறது 101ல ரிப்பீட்டா கேட்ட கேள்விகள். tnpsc குரூப் 2 தேர்வுக்கு ரிப்பீட்டா கேட்ட கேள்விகள். சொல்ல போனா tnpsc தேர்வுகளுக்கே வந்து அடிக்கடி கேட்ட ரிப்பீட்டட் அமெண்ட்மெண்ட்ஸ் இருக்கும். சோ அதை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். சரி, சட்ட திருத்தம் முதல். ஓகேங்களா? முதலாவது சட்ட திருத்தம் 1950ல. ஏன்னா வந்து 1947ல பாத்தீங்கன்னா நமக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சு. 1950ல வந்து 26 ஜனவரி பாத்தீங்கன்னா வந்து நமக்கு இந்த சட்டத்தை, அதாவது இந்திய அரசியலமைப்பை நம்ம வந்து அடாப்ட் பண்ணிக்கிட்டோம். ஓகே, இம்ப்ளிமெண்ட் நடைமுறைக்கு வந்தது. குடியரசு தினமா நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். சோ அதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் 26 வந்திருக்கும். நவம்பர் 26லயே வந்திருக்கும் நமக்கு சட்டம். சோ அப்படி பார்க்கும்போது முதல் சட்ட திருத்தம் எப்ப வந்திருக்கு அப்படின்னா வந்து 50கள்லயே வந்திருக்கு. ஓகேங்களா? 50லயே வந்து அரசியலமைப்பு சட்டம் முதல் திருத்தம் வெளிநாடோட பேச்சுரிமை, கருத்து பரிமாற்றம் இத பத்தினதுதான் வந்து இது. ஓகேங்களா? எந்த பணியும் மேற்கொள்வது போன்றவற்றை கட்டுப்பாடுகளை விதிக்க அரசுக்கு அனுமதி அளிச்சிருக்காங்க இந்த சட்ட திருத்தம் மூலியமாக. இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 3 பாத்துடலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் 3 பாத்துடலாம். இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா 1952ல மக்கள் தொகை கணக்கீடின் அடிப்படையில் கொண்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை திருத்தப்பட்டிருக்கு. பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை, லோக்சபாவுடைய எண்ணிக்கை வந்து திருத்தப்பட்டிருக்கு. லோக்சபா, அதாவது லோக்சபா மற்றும் ராஜ்யசபா. ஓகேங்களா? சோ நீங்க வந்து ஹிஸ்டரியில படிச்சிருப்பீங்க, 1 மில்லியனுக்கு ஒரு எம்பி அப்படின்னு நீங்க படிச்சிருப்பீங்க. 1 மில்லியன்னா 10 லட்சம். ஆனா இந்த சட்டத்தின்படி 1951 படி 7.5 லட்சம், 7,50,000 மக்கள் தொகைக்கு ஒரு உறுப்பினர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இங்க 7.5 லட்சம் கொடுக்கல, எழுதிக்கோங்க. சோ மூன்றாவது சட்ட திருத்தம் பாத்தீங்கன்னா பொதுமக்களின் நலன் கருதி சில பொருட்களுடைய உற்பத்தி, விற்பனை இதை வந்து பாத்தீங்கன்னா அரசே மேற்கொள்ள அதிகாரம் இருக்கு. ஓகேங்களா? குறிப்பா வந்து உணவு, உடை போன்ற பொருட்களும் வந்து இதற்குள்ள அடங்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, சோ இது வரைக்கும் வந்து நம்ம 3 பார்த்திருக்கோம். நான்காவது கொஞ்சம் முக்கியமானது. பிளஸ் இந்த நான்காவது சட்ட திருத்தமும் 17வது சட்ட திருத்தமும் ஏறக்குறைய ஒண்ணு. ஓகேங்களா? சோ இதான் நம்ம பார்க்க போறோம். சோ 1955 நான்காவது சட்ட திருத்தம். ஓகேங்களா? சோ 1955 நான்காவது சட்ட திருத்தம். மாநில அரசு பொது காரியங்களுக்காக வாங்கும் தனியார் சொத்துகளுக்கு அளிக்கப்படும், அதாவது இப்ப நம்ம வந்து சேலம் 8 வழிச்சாலை இருக்குல்ல அந்த மாதிரி, ஓகேங்களா, அதுக்கு வந்து கையகப்படுத்துற நிலங்கள், இந்த மாதிரி வாங்கும் பொது காரியங்களுக்காக வாங்கும் தனியார் சொத்துகளுக்கு அளிக்கப்படும் விலை மதிப்பை பற்றி மறுபரிசீலனை செய்ய வழக்கு தொடர அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. ஓகேயா, மறுக்கப்படுகிறது இந்த திருத்தம் மூலியமாக. நம்ம 17வது திருத்தம் பார்க்கும்போது நான் இதை பத்தி நான் சொல்றேன். ஓகேங்களா? இதுலயும் சில சேஞ்சஸ் கொண்டு வந்திருப்பாங்க, அதை பத்தி பார்க்கலாம். இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாவது சட்ட திருத்தம். சோ இந்த ஐந்தாவது சட்ட திருத்தம் வந்து பாத்தீங்கன்னா மாநில பகுதிகளையும் எல்லைகளையும் பாதிக்கும் மத்திய அரசு சட்டங்கள் பற்றி வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? சோ ஒரு குறிப்பிட்ட காலத்தை ஒதுக்க குடியரசுத் தலைவர் வந்து அதிகாரம் இருக்கு. ஓகே, விவாதிக்கிறதுக்காக, மாநில சட்டமன்றத்துல விவாதிக்கிறதுக்காக இவங்களுக்கு வந்து அதிகாரம் கொடுத்திருக்காங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது ஏழாவது சட்ட திருத்தம். 6 வந்து இல்ல, ஏன்னா முக்கியமானதான் நம்ம பாக்கிறோம், அடிக்கடி கேட்டதுதான் நம்ம பாக்கிறோம். ஏழாவது சட்ட திருத்தம் வந்து பாத்தீங்கன்னா மொழி வாரி மாநிலங்கள் உருவாக்கப்பட இத்திருத்தம் வகை செய்தது, வழிவகை செய்தது. ஓகேங்களா? செவன்த் அமெண்ட்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. 1956ல வந்தது, மொழிவாரி மாநிலங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது 1960கள்ல சட்ட திருத்தம் 8 படி, சட்ட திருத்தம் 8 படி பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சட்டசபையில பழங்குடியினர், ஷெட்யூல் டிரைப்ஸ், ஆங்கிலோ இந்தியர்கள், ஆங்கிலோ இந்தியன் போன்றவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து குறிப்பிட்ட சதவீத இடஒதுக்கீடு வந்து 1960 ஜனவரி 26ல இருந்து அடுத்த வருஷம் அடுத்த 10 ஆண்டுகளுக்கு வந்து கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க, 1970 வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சோ இதே இதுதான் வந்து பாத்தீங்கன்னா எட்டாவது சட்ட திருத்தம் அப்படியே வந்து அடுத்த ஒரு இன்னொரு 10 வருஷம், அதாவது 1970 வரைக்கும் சொல்லியிருக்காங்கல்ல, இது மேற்கொண்டு 10 வருஷம் அப்படின்னு அமெண்ட்மெண்ட் 23ல வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகே, சோ அமெண்ட்மெண்ட் 23ல சொல்லியிருப்பாங்க. சோ then next வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து சட்ட திருத்தம் 9, ஒன்பதாவது சட்ட திருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சோ அது என்ன அப்படின்னா வந்து 1960ல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே சில குறிப்பிட்ட பகுதிகள் வந்து மாற்றி அமைப்புகள் சம்பந்தமான ஒப்பந்தம் நடந்திருக்கும். ஓகேங்களா? அதுதான் வந்து இங்க சட்ட திருத்தமா கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னு இங்க கொடுக்கல, நம்ம வந்து பாத்தீங்கன்னா லட்சுமிகாந்த் புக்ல இருந்தா நம்ம சொல்றோம். சோ என்ன அப்படின்னா வந்து பெர்பாரி யூனியன் சொல்லுவாங்க. பெர்பாரி யூனியன் விஷயம் தான் வந்து சொல்லுவாங்க. இப்ப கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, பெர்பாரி யூனியன் சம்பந்தமாக வந்து என்ன சட்ட திருத்தம் இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. சட்ட திருத்தம் 9 1960. மேற்கு வங்காளம் உங்களுக்கு தெரியும். மேற்கு வங்காளத்துல ஒரு சின்ன பகுதி தான் பெர்பாரி யூனியன், பெர்பாரி பகுதி. அது வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு பாகிஸ்தான் இப்ப இருக்கிற பங்களாதேஷுக்கு கொடுக்கறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒப்பந்தம் பண்ணியிருப்பாங்க. அதுதான் இது. ஓகே, சோ இதை பத்தி நான் ஏற்கனவே வந்து பாலிட்டி கிளாஸ்ல ரொம்ப டீட்டெயிலா நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா நிறைய கேஸ் ஸ்டடிஸ் வந்திருக்கும். ஜுனாகத், பெர்பாரி யூனியன், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஜம்மு காஷ்மீர் விவகாரம், இதை பத்தி நான் சொல்லும் போது நான் இது சொல்லியிருப்பேன். சோ அதையும் போய் பாருங்க நீங்க. சோ அதே சமயம் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வந்து சட்ட திருத்தம் 10. சட்ட திருத்தம் 10 வந்து பாத்தீங்கன்னா தாத்ரா மற்றும் நாகர் ஹவேலி, இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்மளுடைய யூனியன் பிரதேசமா இருக்கு. தாதர் மற்றும் நாகர் ஹவேலி இது வந்து போர்த்துகீசியர் காலனியில இருந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து கொண்டு வரப்பட்டது 1960 10வது சட்ட திருத்தம் மூலியமாகத்தான். ஓகே, சோ அடுத்தது வந்து 11 வேணா 12 போயிடலாம். 12வது வந்து பாத்தீங்கன்னா வந்து கோவா, டாமன், டையூ இந்த ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மத்திய ஆட்சி பகுதிக்கு உட்பட்டதா வந்திருக்கும் 1962 12வது சட்ட திருத்தம். 13வது பாத்தீங்கன்னா வந்து நாகாலாந்து வந்து வந்திருக்கும் நம்ம இந்தியாவுக்கு 1962ல 16வது மாநிலமா வந்திருக்கும். 13வது சட்ட திருத்தம் மூலியமாக 16வது மாநிலமா கொத்துற நாகம் நம்ம கிட்ட வந்திருக்கும். நாகம், நாகப்பாம்பு 16 வயசுல வந்திருக்கும். ஓகேங்களா? சோ இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சட்ட திருத்தம் 14 1962ல வந்து இதுவும் வந்திருக்கும். சோ இது வந்து பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரி. ஓகே, நாகாலாந்துக்கு அப்புறம் தான் பாண்டிச்சேரி. பாராளுமன்றத்திற்கு மத்திய ஆட்சி பகுதியில் சட்ட சபைகளை வந்து உருவாக்க சட்ட அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு. பாண்டிச்சேரிக்கு வந்து இது கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? சோ பாண்டிச்சேரிக்கு இந்த கொடுத்திருப்பாங்க. 14வதுல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. பாராளுமன்றத்திற்கு, அதாவது பார்லிமெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா மத்திய ஆட்சி பகுதி யூனியன் டெரிட்டரியிலையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடம் கொடுக்கலாம் அப்படின்னு கொண்டு வந்திருப்பாங்க. ஓகே, பாண்டிச்சேரி ரொம்ப முக்கியங்க, இன்டூ மார்க் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்தது 15 அமெண்ட்மெண்ட் 15 வந்து 1963ல வந்திருக்கும். சோ இது என்ன அப்படின்னா வந்து இந்திய தலைமை நீதிபதி. ஓகேங்களா? இந்திய தலைமை நீதிபதி பத்தி நிறைய வந்துகிட்டு இருக்கு. சோ அதனால நீதிபதியின் ஆலோசனையின் பேரில் உயர் நீதிமன்ற நீதிபதியின் வயது வரம்ப தீர்மானிக்க குடியரசுத் தலைவருக்கு வந்து முழு அதிகாரம் கொடுத்திருக்காங்க. குடியரசுத் தலைவருக்கு வந்து பாத்தீங்கன்னா முழு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு. ஓகே, சோ யாரோட ஆலோசனையின் பேர்ல அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா? இந்திய தலைமை நீதிபதியின் ஆலோசனையின் பேரில் ஹைகோர்ட் நீதிபதிக்கு, ஜட்ஜஸுக்கு, ஓகேங்களா, ஹைகோர்ட் ஜட்ஜஸுக்கு வந்து இந்த அதிகாரம் கொடுத்திருக்காங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து 16 வேணா, நம்ம வந்து 17 போயிடலாம். 17 வந்து நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஓகேயா? சோ சட்ட திருத்தம் 4வது சட்ட திருத்தத்துல பார்த்திருக்கோம். தனி நபர், சேலம் 8 வழி சாலை பத்தி சொன்னேன்ல, அதேதான். தனிநபர் உரிமை உரிமைப்பட்ட சொத்துக்களை வந்து மாநில அரசால் எடுத்துக்கொள்ளப்படும் போது அதற்கான ஈட்டு தொகை, ஓகேங்களா, எவ்வளவு வந்திருக்கோ அந்த தொகை வந்து பாத்தீங்கன்னா சந்த விலையின் படி தனிநபருக்கு கொடுக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பேச முடியாது, அதாவது மறுக்கப்பட்டிருக்குன்னு வந்திருந்துச்சு. 4வது அமெண்ட்மெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா மறுபரிசீலனை செய்து வழக்கு தொடர அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து அமெண்ட்மெண்ட்ல மாத்திருக்காங்க. ஓகே, சோ அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஆஃப்டர் 17க்கு அப்புறம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சே வந்து ஒரு 5 அல்லது 6 தேர்வுகள்ல இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. 5 அல்லது 6 தேர்வுல வந்து இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சட்ட திருத்தம் 18 1966 படி பஞ்சாப் மொழி பேசும் மக்கள், அதாவது பஞ்சாப் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டா பிரிஞ்சிருக்கும். இப்ப எப்படி ஆந்திராவும் தெலுங்கானாவும் பிரிஞ்சிருக்கோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர் இந்த விவகாரம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். சோ அதனால இது கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. பஞ்சாப் மொழி பேசும் பகுதிகளில் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாப் அப்படின்னு, பஞ்சாபின்னு ஒரு மொழி இருக்கும், அங்க பஞ்சாப் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. ஹிந்தி மொழி பேசுறவங்களுக்கு ஹரியானா அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. சோ பஞ்சாப் மாநிலம் ரெண்டா பிரிக்கப்பட்டிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பீரியட்ல தான் சண்டிகர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் பொதுவான ஒரு தலைநகரா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா ஜாயிண்ட் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனும் கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? சோ மத்திய தேர்வாணையம், மாநில தேர்வாணையம், ஒருங்கிணைந்த தேர்வாணையம், இந்த மூணுமே இருக்கு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒருங்கிணைந்த தேர்வாணையமும் வந்து உருவாக்கப்பட்டுச்சு. ஓகே, சோ அதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேட் அப்படின்னு ஒண்ணு குறிப்பிட்டிருப்பாங்க. இங்க நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க 18வதுல ஸ்டேட் என்று குறிப்பிடப்படும் போது அது மாநிலம் மற்றும் மத்திய ஆட்சி பகுதி ரெண்டையுமே வந்து குறிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த சட்ட திருத்தம் மூலியமா தான். அடுத்தது 19 வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் கமிஷனின் பணிகள் தெளிவாக்கப்பட்டனன்னு சொல்லியிருக்காங்க. இது அவ்வளவா தேவையில்ல, 19 தேவையில்ல, 20 அவ்வளவா தேவையில்ல. நம்ம அடுத்தது 21 தான் பார்க்கணும். 21 தான் பார்க்கணும். 21 பாத்தீங்கன்னா வந்து சிந்தி மொழி. சிந்தி மொழி வந்து பாத்தீங்கன்னா எத்தனாவது மொழியா வந்திருக்குன்னு கேட்பாங்க. அட்டவணையில வந்து சேர்த்திருக்காங்கன்னு கேட்பாங்க. சிந்தி மொழி 8வது அட்டவணையில் சேர்க்கப்பட்டது, எத்தனாவது மொழி அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா? சோ இப்போ உங்களுக்கு கொஸ்டின் என்ன அப்படின்னா வந்து கமெண்ட் பண்ணுங்க, எத்தனாவது மொழியாக சிந்தி வந்திருக்கு. அதே சமயம் தற்சமயம் 2018 படி 8வது அட்டவணையில் ஷெட்யூல் 8ல எத்தனை லாங்குவேஜ் இருக்குன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? சோ ரெண்டு கொஸ்டின், சிந்தி எத்தனாவது மொழியா வந்திருக்கு, அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற 8வது அட்டவணையில எத்தனை மொழிகள் உள்ளது அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா? சோ உங்களுக்கு விடை தெரிஞ்சுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது 22வது வந்து பாத்தீங்கன்னா 1969ல அஸ்ஸாம் மாநிலத்துக்குள் வந்து பாத்தீங்கன்னா மேகாலயா அப்படின்னு மாநிலத்தை அமைக்க பாராளுமன்றம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. சோ அதே மாதிரி நம்ம லாங்குவேஜ் பார்த்தோம், 21வது சட்ட திருத்தம் மூலியமாக லாங்குவேஜ் பார்த்தோம்ல, கொஞ்சம் டைப் பண்ணிக்கலாம். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போறோம் 71வது சட்ட திருத்தம் மற்றும் 92வது சட்ட திருத்தம், இது ரெண்டையுமே நம்ம பார்க்க போறோம். இருந்தாலும் நம்ம இப்பவே கொஞ்சம் அட்வான்ஸா பாத்துடலாம். ஓகேங்களா?
71வது சட்ட திருத்தம் இங்க இல்ல, நான் சொல்ல சொல்ல எழுதிக்கோங்க. 71வது சட்ட திருத்தம் 1992 படி கொங்கணி, மணிப்புரி, நேபாளி இந்த 3 மொழிகள் சேர்த்திருக்காங்க. கொங்கணி, மணிப்புரி மற்றும் அண்ட் நேபாளி. நேபாள் வந்து பாத்தீங்கன்னா மற்ற அண்டை நாடாக இருந்தாலும் அந்த மொழி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்கெடியூல் அட்டவணையில இருக்கு. சோ நேபாளி சேர்த்திருக்காங்க 1992ல. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 92வது சட்ட திருத்தம் 1992 வருஷம் அப்ப வந்து பாத்தீங்கன்னா சேர்த்திருக்காங்க 3 லாங்குவேஜ். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 92வது வருஷத்துல அப்படியே வருஷமும் 92வது அமெண்ட்மெண்ட் அப்படியே வந்துடும். இது நான் ஏற்கனவே நடத்திருக்கேன் பாலிட்டி கிளாஸ்ல, நீங்க போய் பார்க்கலாம். சோ 92 அமெண்ட்மெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா 4 மொழிகள் சேர்த்திருப்பாங்க. போடோ, டோகிரி, டோங்கிரி ஆர் டோகிரி, மைத்திலி, சந்தாலி. இந்த 4 மொழியுமே 2003 சேர்க்கப்பட்டிருக்கும். இப்ப சொல்லுங்க, உங்களுக்கு நான் கொஸ்டின் கேட்டிருந்தேன், இப்ப சொல்லுங்க. ஆல்ரெடி வந்து சிந்தி சேர்த்திருக்காங்க. அடுத்தது வந்து 92ல வந்து பாத்தீங்கன்னா கொங்கணி, மணிப்புரி, நேபாளி சேர்த்திருக்காங்க. 2003 போடோ, டோங்கிரி, மைத்திலி, சந்தாலி சேர்த்திருக்காங்க. ஓகேங்களா? சோ அரசியலமைப்பு சட்ட திருத்தம் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 3 லாங்குவேஜுக்கு 21வது, 71, 92 வருஷம் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சோ மூன்றையுமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நிறைய தடவை கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகே, சோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 22க்கு அப்புறம் 23 பார்க்கணும். 23வது சட்ட திருத்தம். 23வது சட்ட திருத்தம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அமெண்ட்மெண்ட் 8ல நீங்க பார்த்திருப்பீங்க. சட்ட திருத்தம் 8வது சட்ட திருத்தத்துல நீங்க பார்த்திருப்பீங்க. சோ 10 வருஷம் வந்து நீட்டிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? சோ 10 வருஷம்னா வந்து 1970 வரைக்குமே நீட்டிச்சிருப்பாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா 1969ல, ஏன்னா 70 ஆக போகுதுல, அதனால வந்து பாத்தீங்கன்னா மேலும் 10 ஆண்டுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் பழங்குடியினர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு, ஆங்கிலோ இந்தியனுக்கும் ஓகேங்களா இடஒதுக்கீடு வந்து அனுமதிச்சிருப்பாங்க. ஓகே, அடுத்தது 26 பாத்தீங்கன்னா வந்து மன்னர் மானியம் வந்து ஒழிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா வந்து நீங்க மைசூர் இந்த மாதிரி சமஸ்தானத்துல இருக்கக்கூடிய மன்னர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து மானியம் கொடுத்துட்டு இருந்தாங்க இந்திய அரசாங்கம், அது வந்து ஒழிச்சிட்டாங்க 71ல 26வது சட்ட திருத்தம் மூலியமாக. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், 27வது சட்ட திருத்தம் 1971ல மிசோரம், அருணாச்சல பிரதேசம் அப்படின்னு இரு மத்திய ஆட்சி பகுதிகள், நல்லா பார்க்கணும், ரெண்டுமே வந்து மாநிலம் அல்ல, மத்திய ஆட்சி பகுதிகள் உருவாக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? உருவாக்கப்படல்னு கொடுத்திருக்காங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து டைரக்டா நம்ம வந்து 31 போயிடலாம், நடுவுல அவ்வளவா இம்பார்ட்டன்ட் இல்ல. சோ ஒரு சில தடவை கேட்கவே இல்லை. ஓகேங்களா? சோ 31 1973ல, 31 1973ல வந்து பாத்தீங்கன்னா பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை, நம்ம ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து எவ்வளவு இருக்கணும் மக்கள் தொகை அடிப்படையில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சட்ட திருத்தம் 2 1952 படி. ஓகேங்களா? 52 வருஷம் வந்து 1952. ஆனா சென்சஸ் மக்கள் தொகை கணக்கீடு வந்து பாத்தீங்கன்னா 1951 படி 7.5 லட்சம் பேத்துக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்னு கொண்டு வந்திருப்பாங்க. ஆனா இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து அதன் அடிப்படையில தான் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு எண்ணிக்கை மாறி இருக்கும் அப்படின்னா வந்து இப்ப இருக்கிற எண்ணிக்கைக்கு கொண்டு வந்திருப்பாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா 525 இருக்கும். இப்ப எவ்வளவு இருக்குன்னா 543 கூட்டல் 2. ஓகேங்களா? 543 + 2 ஆக மொத்தம் 545 கொண்டு வந்திருக்காங்க. 545 உயர்த்தப்பட்டிருக்கு. சோ அது இப்பதான் இந்த பீரியட்ல தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, சோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து லோக்சபாவுடைய உறுப்பினர்கள் எவ்வளவுன்னு கேட்பாங்க. லோக்சபாவுக்கு வந்து தேர்தல் நடக்கும்போது எவ்வளவு இருக்காங்கன்னு கேட்பாங்க. 31வது சட்ட திருத்தம் மூலியமாக தான் வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. ஓகே, அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா மத்திய ஆட்சி பகுதிகள் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை வந்து 25ல இருந்து 20ஆ குறைச்சிருக்காங்க. 25ல இருந்து 20ஆக குறைக்கப்பட்டுள்ளது. ஓகே, சோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப முக்கியம், 32வது சட்ட திருத்தம் 1973ல. இந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா வந்து ஆந்திர பிரதேசத்துக்கு வந்து 6 அம்ச திட்டம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு மத்திய பல்கலைக்கழகம் அனுமதி வந்து கொடுத்திருப்பாங்க. இது ஏன் அப்படின்னா வந்து ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவுடைய அந்த பூசல் நடந்திருக்கும். அந்த பீரியட்லயும் வந்து சண்டை நடந்திருக்கும். சோ அப்ப நடந்தது இப்பதான் வந்து கொஞ்சம் ஒரு 4 வருடத்துக்கு முன்னாடி வந்து விடிவு காலம் பிறந்திருக்கு. ஓகேங்களா? 2014ல. சரி, 73ல இருந்து இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. 73க்கு முன்னாடி இருந்து ஓடி இருக்கு. சோ அதனால இது கேட்கலாம். 1973ல 32வது சட்ட திருத்தம் மூலியமாக ஆந்திர பிரதேசத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 அம்ச திட்டம் கொடுத்திருப்பாங்க. ஒரு பல்கலைக்கழகம் கொண்டு வந்திருப்பாங்க, அதாவது சென்ட்ரல் யூனிவர்சிட்டி கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமானது எது அப்படின்னா வந்து சிக்கிம். ஓகேங்களா? அதுக்கு நடுவுலயே வந்து சிக்கிம் பத்தி வந்திருக்கும். இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா வந்து 35 1974ல சிக்கிம் வந்து இணை மாநில அந்தஸ்து வந்து கொடுத்திருப்பாங்க. அவ்வளவா அது முக்கியம் கிடையாது. ஆனா 36வது சட்ட திருத்தம் மூலியமாக 1975ல சிக்கிம் வந்து பாத்தீங்கன்னா 22வது மாநிலமா உருவாயிருக்கும். இந்த எத்தனை மாநிலம் எத்தனாவது மாநிலம்னு நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கேன், ஒரு லிஸ்ட் சொல்லியிருக்கேன். சோ அதை வந்து நீங்க KarpathuIASல கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்ல போய் நீங்க வந்து எடுத்து பார்க்கலாம். பிளேலிஸ்ட்ல கிட்டத்தட்ட பாலிட்டி சம்பந்தமா நிறைய வீடியோஸ் இருக்கு, போய் பார்க்கலாம். சோ சிக்கிம் வந்து 22வது மாநிலமா வந்திருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வந்து சட்ட திருத்தம் 37ல வந்து 1975ல அருணாச்சல பிரதேசம் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு சட்டசபை அமைச்சரவை உருவாக்க வழிவகை செஞ்சிருப்பாங்க. ஓகேங்களா? சோ 37 வரைக்கும் இப்ப பார்த்திருக்கோம். இதனுடைய தொடர்ச்சி அடுத்த வீடியோல வரும். ஓகேங்களா? சோ கண்டிப்பா நீங்க KarpathuIAS கொடுக்கிற சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அதே சமயம் உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்க. KarpathuIAS சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாதான் நான் அடுத்தடுத்து கொடுக்கிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். நிறைய பேர் கேட்கறீங்க இந்த வீடியோ அப்லோட் பண்ணுங்க, அந்த வீடியோ அப்லோட் பண்ணுங்க. நாங்க ஆல்ரெடி அப்லோட் பண்ணதே மறுபடியும் நீங்க கேட்கறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா நீங்க சப்ஸ்கிரைப் பக்கத்துல பெல் ஐக்கான் கிளிக் பண்ணலன்னு அர்த்தம். சோ அப்படி நீங்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு மெயிலே வந்து நோட்டிபிகேஷன் வந்திருக்கும். சோ நீங்க நோட்டிபிகேஷன் போய் பார்க்கலாம். நாங்க கொடுக்குற அடுத்தடுத்து கொடுக்குற எல்லா வீடியோஸுமே வந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க. நீங்க கொடுக்கிற சப்போர்ட், ஆதரவு எல்லாம் தான் வந்து எங்களுக்கு ஒரு ஊக்கம் மாதிரி. நீங்க எங்களுக்கு ஊக்குவிச்சீங்கன்னா வந்து நாங்க அடுத்தடுத்து வீடியோஸ் கொடுத்துக்கிட்டு இருப்போம். ஸோ மகிழ்ச்சி. உங்களுடைய ஆதரவு கண்டினியூவா கொடுத்துட்டு இருங்க. நாங்க அடுத்தடுத்து வீடியோஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நன்றி, வணக்கம். Thank you so much.